Vasanth TV நேயர்களுக்கு வணக்கம். வடக்கு வெர்சஸ் தெற்கு அப்படின்றது வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, ரொம்ப நாளாகவே போயிட்டு இருக்கிற ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூ தான். அது இப்போ இன்னொரு புது நிலை அடைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா, முதல்ல இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி வந்தது, வந்த உடனே இது ஹிந்தி திணிப்புக்கான ஒரு வழி அப்படின்ற ஒரு சர்ச்சை எழுந்தது. இங்கே மாநிலத்தில் உள்ள எல்லா கட்சிகளும் அதை எதிர்த்து பேச ஆரம்பிச்சாங்க. அதை தொடர்ந்து delimitation, so back to back இடைவிடாமல் அடுத்தடுத்த சர்ச்சைகள் வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு தனக்குன்னு ஒரு சில வரையறைகளை வச்சுக்கிட்டு இதை தாண்டி நான் வரமாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப கரெக்டாக இருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுமே பாஜக தவிர அந்த ஸ்டாண்டில் ரொம்ப கரெக்டாக இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் நம்மளுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பல்வேறு மாநிலத்தினுடைய தாய்மொழிகள் ஹிந்தினால ரீப்ளேஸ் பண்ணப்பட்டிருக்கு, ஸோ அவங்களுமே இதில் கவனம் செலுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் வந்து அவங்க பகிர, அது இப்போ ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்குது. அஃபீஷியலாக இல்லாமல் நிறைய தனிப்பட்ட பயனாளர்கள் சமூக வலைதளங்களில் பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து என்னுடைய தாய்மொழியும் இன்னைக்கு நிறைய பேருக்கு பேச தெரியல, அதுக்கு காரணம் வந்து நாங்கள் அதிகமாக ஹிந்தி படிக்க ஆரம்பிச்சது தான் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. அதனால் இன்னைக்கு வந்து அது பற்றியும் இந்த Delimitation பற்றியும் தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம்.
ஆக்சுவலாக நார்த் வர்சஸ் சவுத் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து ரொம்ப நாளாகவே வந்து இந்தியாவில் பேசப்படுற ஒன்று. இன்றைக்கி லிங்குஸ்டிக் அடிப்படையில் மாநிலங்கள் இந்தியாவில் பிரிக்கப்பட்டால் கூட சோஷியோ எக்கனாமிக் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா தென் தமிழகத்திலிருந்து குறிப்பாக தென்னிந்தியாவில் நிறைய மாநிலங்கள் முன்னேறி இருக்காங்க கம்பேர் டு நார்த். கிறிஸ்டோபர் ஜாப்பர்லாட் அப்படிங்கிற ஒரு ப்ரொஃபஸர் ஒரு ஆய்வறிக்கையை வந்து சப்மிட் பண்ணியிருக்காரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்தியாவில் ஒரு 3 மாநிலங்களை எடுத்து கம்பேர் பண்ணுறாரு. தமிழ்நாடு, குஜராத், பீகார் 3 மாநிலங்களை கம்பேர் பண்ணுறாரு. எந்த அடிப்படையில் அப்படின்னா அவங்களோட கல்வி, வேலைவாய்ப்பு, இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸில். ஸோ என்ன நடக்குது அப்படின்னா இந்த 3 மாநிலங்கள்லையும் தமிழ்நாடு வந்து சோஃபார் ஹெட் இருக்குது. அதுக்கு என்ன முக்கியமான காரணம் அப்படின்னா இங்கே எஜுகேஷன் வந்து ஒரு அப்ரூட்டடாக ஒரு கடந்த ஒரு 50 வருஷமாக அவங்க வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி இருந்த காலத்தில் 2 கட்சிகளும் மாறி மாறி வந்தால் கூட இந்த பாலிசியை கைவிடலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இப்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சி வந்தாலுமே யாரோட கூட்டணியில் இருந்தாலுமே டூ லாங்குவேஜ் பாலிசியை தாண்டி வர முடியாது அப்படின்றது ஒரு எவிடென்ட்டான ஒன்று. வந்தால் பெரிய அளவில் மக்கள் மத்தியில் எதிர்ப்பு தான் இருக்குது அப்படின்றது. இதை தொடர்ந்து சமீபத்தில் நம்மளுடைய தமிழ்நாட்டு அமைச்சர் திரு பிடிஆரும் ஒரு தனியார் செய்தி நிறுவனத்துக்கு பேட்டி கொடுத்தப்போ அங்கே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஏன் த்ரீ லாங்குவேஜ் பாலிசி தேவைன்ற கன்வின்சிங்கான ஒரு பாயிண்ட்டை சொல்லுங்கள், நாங்கள் இந்த அளவுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஸோ ஒரு நல்ல மாடல் இந்த த்ரீ லாங்குவேஜ் பாலிசி அடாப்ட் பண்ணி சக்சீடான மாடல் இருந்தால் காமிங்க, ஏன் வந்து எக்ஸிஸ்டன்ஸில் இருக்கிற தமிழ்நாட்டோட டூ லாங்குவேஜ் பாலிசி நீங்கள் மாற்றணும்னு சொல்லி கேட்குறீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுவுமே இப்போ ஒரு பெரிய பேசு பொருளாக போயிட்டுருக்கு.
ஆமாம், இந்தியா ஃபுல்லாக அந்த குஜராத் மாடலுங்கிறது வந்து ஓவர் ரொமான்டிசைஸான ஒரு கான்செப்ட்.
ம்
போன மோடி வந்து ஆட்சிக்கு வரும்போது வந்து அதுதான் இந்தியா ஃபுல்லாக பேச்சாக இருந்துச்சு.
ம்
குஜராத் மாடல் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வேணும், அதுதான் வந்து இந்தியா வந்து வளர்ச்சி பாதைக்கு எடுத்துகிட்டு போகும் அப்படின்ட்டு. ஸோ உண்மையாலுமே வந்து குஜராத்தில் அப்படி என்ன தான் ஒரு மாடல் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு தமிழ்நாடுல இருக்கிறத விட அவங்க அந்த கல்வியிலையா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு பரவலாக்கப்பட்ட ஒரு முதலீட்டிலையா இருக்கட்டும், அவங்க பின்தங்கி தான் இருக்கிறாங்க.
ம்
இப்போ தமிழ்நாட்டை குஜராத்தோட கம்பேர் பண்ணுறதே தப்பு அப்படின்னு ஒரு வாதம் முன் வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ குஜராத்தில் வந்த மோடி வந்து அங்கே சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது கொண்டு வரப்பட்ட எல்லா ப்ராஜெக்ட்டுகளுமே ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு மக்களுக்கு மட்டுமே போய் அந்த மொத்த பணமும் சேர்ந்துருக்கு. அதாவது சென்ட்ரலைஸ்டாக அதோட இன்வெஸ்ட்மெண்ட்டோட பலன்களை வந்து அவங்க அனுபவிச்சிருக்காங்க. இப்போ அது போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஆயில் ரிஃபைனரி இண்டஸ்ட்ரிக்காக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த ஒரு மெகா ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தோட இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதோட ஒட்டுமொத்த பலன்களும் போய் சேர்ந்துருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த கடந்த ஒரு 50 வருஷ காலத்தில் இந்த எம்எஸ்எம்இ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறு மற்றும் குறு தொழில்கள் வந்து வளர்ந்துருக்கு.
ம்
இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, இப்போ நார்மலாக நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்து ஒரு பம்போ இல்லை ஒரு கிரைண்டர் முதலான ஒரு பொருட்கள் போகுது அப்படின்னா கோயம்புத்தூர் தான் வந்து ஃபஸ்ட்டு இருக்காங்க.
ம்
இப்போ கோயம்புத்தூர்கிட்ட ஒரு இண்டஸ்ட்ரியில் நீங்கள் போய் ஒரு பொருளை நீங்கள் வெளிநாட்டு கம்பெனி ஆர்டர் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன கம்பெனிகளுக்கு வந்து அது பிரித்து கொடுக்குறாங்க, அவுட் சோர்சிங் மாதிரி.
அவுட் சோர்சிங் மாதிரி.
ஒரு இடத்துல சுவிட்சோ, ஒரு இடத்துல வந்து அடுத்தடுத்த பொருட்களோ. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கம்பெனிக்கு மட்டும் அதோட பலன்கள் போகிறது கிடையாது, அதை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன கம்பெனிகளுக்கு பலன் போகுது.
ம்
அதன் மூலமாக அது என்னன்னே தெரியாத ஒரு மக்களோட வீட்டில் வந்து அதோட அவங்களோட அடிப்படை தேவைகளை அது மூலமாக அடைய முடியுது. ஆனால் இது ஒட்டுமொத்தமாக குஜராத்தில் நடக்கலை.
ம் ம் ஒரு குறிப்பிட்ட செக்டார், ஒரு குறிப்பிட்ட முதலாளி இவங்ககிட்ட கான்சென்ட்ரேட் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்,
ஓகே, பட் ஆனால் அவங்க வந்து முன்னாடி இருந்ததை விட இப்போ வளர்ச்சி விகிதத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் கம்பேரிட்டிவ்லி மோடி அவர்கள் வந்து அங்கே சிஎம்மாக இருக்கும்போதும் சரி, அதுக்கப்புறம் ஒரு பிஎம் ஆகிட்டு ஸ்டில் அங்கே பிஜேபி தான் கண்டினியூ ஆகுது. அங்கே வந்து இது எல்லாமே அதிகரிச்சிருக்கு ஓவராலா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை அதனால தான் வந்து குஜராத்தோட குரோத்தை வந்து ஜாப்லெஸ் குரோத் அப்படிங்கிறாங்க.
ம்
குஜராத்தில் குரோத் அவங்க காமிச்சா கூட அவங்க அந்த உள் மாநிலங்களில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்க முடியலை. இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பெரிய பஞ்சாயத்தான் என்ன போயிட்டுருக்கு அப்படின்னா, அமெரிக்காவிலேருந்து இல்லீகல் இமிகிரண்ட்ஸை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறது தான் வந்து பேச்சாக போயிட்டுருக்கு. அமெரிக்காவில் இல்லீகலாக வந்து இந்தியாவிலேருந்து போனதில் 40% வந்து குஜராத்காரங்கன்னு சொல்கிறாங்க.
ம் ஸோ ரீசெண்ட் அந்த டீபோர்டேஷன்
100 பேர் இல்லீகல் இமிகிரேஷனாக இந்தியாவிலேருந்து போகிறவங்கள இப்போ 100 பேர் போகிறாங்க அப்படின்னா அதில் 40 பேர் குஜராத்காரங்க. அப்போ நீங்கள் என்ன மாதிரியான ஜாபை உருவாக்கிட்டீங்க? இங்கேருந்து நீங்கள் இல்லீகல் இமிகிரண்ட்டாக போயிட்டு அது அமெரிக்கா போகிறதே கஷ்டம், இவ்வளோ ரிஸ்க் எடுத்து போகிறான் அப்படின்னா நீங்கள் என்ன ஜாப் உருவாக்கியிருக்கீங்கிற ஒரு கேள்வி இருக்குல்லங்க.
இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்த வளர்ச்சியை நம்ம பார்க்கணும்ல. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் இருந்த மாதிரி ரொம்ப சமச்சீரான வளர்ச்சி அங்கே இல்லை. அப்போ வளர்ந்து வரக்கூடிய ஃபேஸில் அவங்க கால் எடுத்து வச்சிட்டாங்கன்னு தானே அர்த்தம். அந்த வளர்ச்சி விகிதம் வந்து அதிகமாக போயிட்டு இருக்குன்னு தானே அர்த்தம்.
அதான் வளர்ச்சிங்கிறது யாரை போய் சேரடைகிறது? ஒரு குறிப்பிட்ட செக்டாரையோ இல்லை ஒரு குறிப்பிட்ட ஒரு கம்பெனியை மட்டுமே வளர்றது வளர்ச்சிங்கிற கணக்கில் எடுத்துக்க முடியாது. இப்போ மால் நியூட்ரிஷனில் குஜராத் நம்மளை விட பின்னாடி இருக்காங்க.
ம்
குழந்தைகளுக்கு தேவையான அடிப்படை ஊட்டச்சத்து குறைபாடுல அவங்க பின்னாடி இருக்கிறாங்க. பாவர்ட்டியில் நம்மளோட பின்னாடி இருக்கிறாங்க. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய உணவுப் பொருட்கள் பற்றாக்குறையில் அவங்க தான் முன்னாடி இருக்கிறாங்க.
அதுதான் இப்போ இந்த டெவலப்மெண்ட்டை வந்து ஓவர் the time தானே எடுத்துகிட்டு வர முடியும். அவங்களுக்குன்னு ஒரு டைம் வேணும்ல. ஏன்னா தமிழ்நாடு வந்து கம்பேரிட்டிவ்லி ஆல்ரெடி டெவலப்டாக இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய கவர்மெண்ட்ஸ் வந்து
இல்லை, ஆல்ரெடி டெவலப்டுங்கிறது வந்து என்னன்னா, இப்போ நமக்கு முன்னாடியே 10 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு சுதந்திரம் கொடுக்கல. இல்லை, ரெண்டு பேருக்குமே 1947 தானே கொடுத்தாங்க.
ம் ம் இல்லை, அதுக்கும் முன்னாடி சொல்கிறேன். இங்கே வந்து நம்மக்கிட்ட வந்து அதுக்கு முன்னாடியே படித்த ஸ்காலர்ஸ் நிறைய பேர் இருந்திருக்காங்க.
அப்படி கிடையாது.
ம்
இப்போது அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்த இந்தியாவில் கல்வி சதவீதம் அதிகரித்தது வந்து 1950களுக்கு பின்னாடி தான்.
ம்
அதுக்கப்புறம் தான் பள்ளிக்கூடங்களே வந்துச்சு. காமராஜர் பீரியடில் தான் பள்ளிக்கூடங்கள் ஆரம்பித்தாங்க. நம்ம இதுக்கான பாதையை, இதுக்கான பயணத்தை ரொம்ப முன்னாடி நம்ம ஆரம்பிச்சிட்டோம். அவங்க இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க.
ம் ஓகே.
இப்போ அவங்களோட பட்ஜெட் வந்து ஸ்கூல் பட்ஜெட் வந்து 60,000 கோடி.
ம்
இப்போ தான் அவங்க வந்து அதை நோக்கியே போகிறாங்க. என்ன நடக்குதுன்னா, நம்ம 50 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்ததை அவங்க இப்போ எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே.
ஸோ இதனோட பயனை வந்து அவங்க அனுபவிக்கிறதுக்கு இன்னும் 20 வருஷம் ஆகும்.
ம்
ஸோ நம்ம இந்த வளர்ச்சியோட இந்த ரேட் ஆஃப் சேஞ்ச் ஆஃப் இதிலே போனால் கூட நம்ம அவங்கள விட அகைடாக தான் இருக்க போகிறோம்.
திரும்பவும் அடுத்த ஒரு 20 இயர்ஸில் நம்ம
இந்த ஸ்பேஸ்லேயே வந்து மொத்த மொத்த ஹிந்தி பெல்ட்டில் வேறு எந்த மாநிலமுமே கிடையாது. நீங்கள் இந்த தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஸ்டேட்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தை நீங்கள் வந்து வளர்ச்சி பெற்ற மாடல்னு சொல்ல போனீங்க அப்படின்னா குஜராத் நம்மள்ட்ட போட்டி போடுறதுக்கே அங்கே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அப்புஹோல்டு கிடையாது வளர்ச்சிங்கிற பாதையில்.
ம்
இப்போ மகாராஷ்டிராவில் இருக்குன்னா கூட மகாராஷ்டிராலையும் இதே வறுமை இருக்குது, இதே வந்து அந்த டீசென்ட்ரலைஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது கிடையாது அங்கே. அந்த ஒட்டுமொத்தம் இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ குஜராத் வந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள்கிட்டையும் மட்டும் அந்த ஒட்டுமொத்த இன்வெஸ்ட்மெண்ட் போகுது அப்படின்னா அங்கே இருக்கிற ஏழைகளுக்கோ இல்லை வந்து நலத்திட்ட உதவிகளுக்கோ தனியாக ஒரு வந்து நீங்கள் ஒரு ஸ்கீம் ஆரம்பிக்கணும். இப்போ வந்து ஏழைகளுக்கு வந்து அரிசி கொடுக்குறதோ இது ஃப்ரீ பீஸோ அந்த மாதிரி ஒரு திட்டத்தை தனியாக துவங்கணும். இது கவர்மெண்ட்டுக்கு ரெண்டு வேலை. ஒன்று, நீங்கள் டெக்னாலஜி வைஸாக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு தொழில் ஆரம்பிக்கிறது ஒரு வேலை. இன்னொன்று, அதில் வர்ற பணத்தை வச்சு திருப்பி கவர்மெண்ட்டே ஒரு ஸ்கீமை தொடங்கி அதை வந்து கவர்மெண்ட் பீப்புள்ஸ்கிட்ட கொண்டு போகிறது. ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இது ரெண்டையும் ஒன்றாக்கிடுறாங்க.
ம் பட் ம்
உனக்கு வேலைவாய்ப்பு மூலமாகவே உன்னோட அடிப்படை வாழ்க்கையை நீ மாற்றிக்க, அதுக்கான வழியை தான் கொடுக்கணும். நீங்கள் தனியாக ஒரு வேலையை ஆரம்பிச்சுட்டு ஒருத்தனுக்கு 1000 கோடி போகிற இடத்துல நீங்கள் அதுலேருந்து ஒருத்தனுக்கு மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறங்கிறதே ஒரு அயோக்கியத்தனம்.
ம் இல்லை, இப்போ இவ்வளோ பெரிய ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு சாத்தியம் இருந்த அளவுக்கு அவங்களுக்கு ஏன் சாத்தியம் இல்லைங்கிறதா எனக்கு டவுட். இப்போ நீங்கள் சொன்னீங்க 50ஸ்க்கு அப்புறம் தான் எஜுகேஷனில் வந்து இந்தியா முழுக்க ஒரு ரெவல்யூஷன் நடந்துச்சு, அதிகமாக வந்தோன்ட்டு. இப்போ அதுக்கு முன்னாடி நிறைய சந்திச்சிருக்கோம். ரெண்டாம் உலகப் போருடைய அந்த தாக்கம் எல்லாமே இந்தியா முழுக்க இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பிரிட்டிஷர்ஸ் போனாங்க, அதெல்லாமே இருந்துச்சு. இப்போ நான் கேட்குறது என்னன்னா, ஏன் நம்மளால முடிஞ்சு இல்லை நார்த்தில் இருக்கவங்களால முடியல? இப்போ குடும்ப கட்டுப்பாடுன்னு எடுத்துக்கிட்டாலும் தமிழ்நாடை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. இப்போ நிறைய பேர் முன்வைக்கக்கூடிய கோரிக்கையாக தான், குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை வந்து சரியாக பின்பற்றினதுக்காகவே தென்னிந்திய மாநிலங்களை தண்டிக்கிறீங்களா அப்படின்ற கேள்வி வருது இல்லை. இதை ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணலைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட ஒப்பீனியனாக கேட்குறேன்.
இல்லை, அது அந்த மாநிலத்தை முன்னாடி ஆண்ட தலைவர் தான் காரணம்னு நான் முதல்ல சொல்லுவேன்.
ம்
ஏன் அப்படின்னா இங்கே கலைஞர் மாதிரியோ இல்லை எம்ஜிஆர் மாதிரியோ நான் தலைவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணி ஒரு ஸ்டேட் பட்ஜெட்டை நீங்கள் தாக்கல் பண்ண போகிறீங்க, அது சர்ப்ரைஸ் பட்ஜெட்டாக இருக்க போகுது, இல்லை வந்து அதில் வந்து குறைகள் இருக்க போகுது, அதெல்லாம் வந்து ரெண்டாவது பிரச்சனை.
ம்
எனக்கு தேவை மானியத்தில் இருக்கிற எல்லாரும் படிக்கணும்.
ம்
இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ நம்மளோட தாத்தா காலத்தில் இருந்த அந்த பீப்புளுக்கு வந்து படித்தா வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவாங்கிற ஒரு தன்னம்பிக்கை வர ஆரம்பிச்சிச்சு.
ம்
ஏன்னா அவங்க எவிடென்ட்டாக பார்த்தாங்க.
படித்தவங்களுக்கு ஈஸியாக வேலை கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. சொசைட்டியில் அவங்களுக்குன்னு ஒரு பேர் வர ஆரம்பிச்சிச்சு.
அண்ட் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு இது இருக்குது, பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பசங்க படிச்சிடணும்.
ஆமாம், படிக்க வச்சிடணும் அப்படின்ட்டு. இது என்னென்னா ஒன்னோட ஒன்று இன்டர்லிங்க்டு.
ம்.
எஜுகேஷனு, சமூக நீதி, அந்த சுயமரியாதை எல்லாமே இன்டர்லிங்க்டு. நீ படிச்சின்னா நல்ல வேலைக்கு போவ, நல்ல வேலைக்கு போன அப்படின்னா உனக்கு நல்ல மரியாதை கிடைக்கும், நல்ல மரியாதை கிடைச்சிச்சு அப்படின்னா சொசைட்டியில் நீ பெரிய ஆளா வருவ. இந்த இன்டர்லிங்க்டை எல்லா செயினையும் வந்து அவங்க ஒன்னோட ஒன்று சேர்த்துட்டாங்க தமிழ்நாட்டில். இதை சொல்கிறதுக்கு குஜராத் மாதிரியான மாநிலங்களில் போதுமான தலைவர்கள் பேசாததான் காரணம்.
எல்லா மாநிலங்களும் அக்செப்ட் பண்ணிட்டு ஒரு பொது நீரோட்டத்தில் வரும்போது தமிழ்நாடு மட்டும் எப்பயுமே இந்தியான்ற ஒரு இந்தியாவோட இன்ட்ரெஸ்ட்லேயே வரமாட்டேங்குது தமிழ்நாடு.
இல்லை பொது நீரோட்டம்னு நீங்கள் சொல்கிறதே வந்து யார் கணக்கு வச்சு சொல்கிறீங்க? ரேண்டமாக வந்து ஒருத்தட்ட மைக்கை நீட்டி உங்களுக்கு பிடிக்குதான்னு கேட்டால் அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்லிடுவீங்களா நீங்கள்? இப்போ ஒடியாவில் வந்து அவங்க ஒடியா பேசுகிறா இருந்தால் இருங்க அப்படின்ட்டு போன வாரம் கூட ஒரு இது வந்துச்சு.
ம். அவங்களுடைய இது சொல்லியிருந்தாங்க. ஆமாம் ஆமாம்.
ஸோ அதெல்லாம் நீங்கள் என்ன கணக்கில் எடுப்பீங்க? ஒடியா இந்தியா வெளியன்னு சொல்லிடுவீங்களா?
இல்லை, அப்படி பார்த்தா அது கர்நாடகாலையுமே இருக்குது.
ஆ ஆ
கர்நாடகாவில் பிஜேபி ஆண்டிருக்காங்க. இப்போது பெங்களூரில் நடக்கக்கூடிய இஷ்யூஸ் பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, லாங்குவேஜ் இருக்கட்டுங்க, தமிழ் வந்து அழியாது. ராஜஸ்தானில் பீகாரில் இருக்கிறவங்க தமிழ் படிப்பாங்க த்ரீ லாங்குவேஜ் பாலிசினால, நீங்கள் ஏன் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க?
சரி, இதை நீங்கள் சிரிக்காமல் சொல்லுங்கள் இன்னொரு டைம். ராஜஸ்தானோட பிராந்திய மொழி என்ன?
ராஜஸ்தானி
ராஜஸ்தானிலே வந்து 2-3 டயலெக்ட் இருக்குது. இப்போ தமிழுக்கு டயலெக்ட், இப்போ தமிழுக்கு டயலெக்ட் இருக்கிற மாதிரி ராஜஸ்தானிக்கே 2-3 டயலெக்ட் இருக்குது.
நிறைய இருக்கு.
இவங்க கொடுத்த லிஸ்ட்லேயே ராஜஸ்தானோட பிராந்திய மொழி ஹிந்தின்னு கொடுத்துருக்குறாங்க. உங்களோட ஒரு கவர்மெண்ட்டாக உங்களோட வேலை அந்தந்த மொழி பேசுகிற மக்களை காப்பாற்றுறதா, இல்லை அதெல்லாம் வேண்டாப்பா நீ புதுசாக கற்றுக்க அப்போ தான் எங்களோட பேச போகிறதுன்னு அந்த மொழியை காலி பண்ணுறதா?
ஹாஃப் ஆஃப் the இந்தியாவுக்கு வந்து இப்போ எல் முருகன் அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் நார்த்லாம் போனீங்கன்னா யாருக்கு இங்கிலீஷ் தெரியும், ராஜஸ்தான்ல யாருக்கு இங்கிலீஷ் தெரியும், அங்கெல்லாம் ஹிந்தி தாங்க தெரியும், அப்போ நீங்கள் ஹிந்தி கற்றுக்கிட்டா தான் பேச முடியும்.
அதை தான் நானும் சொல்கிறேன். ராஜஸ்தானில் நீங்கள் போய் அந்த ராஜஸ்தானியை அழிச்சிட்டீங்க, அதுதான் இங்கே எங்களுக்கு பிரச்சனையேங்கிறேன் நான்.
ம். திரும்ப பிடிஆர் அவர்கள் சொன்னதே நான் கோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸ்டேட் வந்து எந்த லாங்குவேஜ் கற்றுக் கொடுக்குறதுலையும் எதிர்க்கவே இல்லை. நாங்கள் எங்களுடைய ஸ்கூல்ஸில் மேண்டேட் பண்ண மாட்டோம், கற்றுக் கொடுங்கன்னா கற்றுக் கொடுக்குது அவங்களுடைய கெப்பாசிட்டி, எங்களுக்கு அதான பேண்ட்வித்தில் நாங்கள் மேண்டேட் பண்ண மாட்டோம் அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொன்னார். ஸோ இது வந்து த்ரீ லாங்குவேஜ் பாலிசி பற்றி, இதை பற்றி பேசணும்னா இன்னும் நிறையா பேசிட்டே இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் ஒரு வரலாறு இருக்குது, போராட்டமும் இருக்குது.
சரி, அப்படி பார்த்தோம் அப்படின்னா ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் ஃப்ரெஞ்சு கற்றுக் கொடுக்குறாங்க, ஸ்பானிஷ் கற்றுக் கொடுக்குறாங்க, அதெல்லாம் வந்து கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்களா?
ம் ம்
இவங்களுக்கு தேவை என்னென்னா இந்திய மொழிகள். இந்திய மொழிகள் இவங்களுக்கு என்னன்னு கேட்டால் அதே ஹிந்தி மட்டும் தான் சொல்கிறாங்க.
ம்.
பல மொழியை காலி பண்ணிட்டு இவங்களுக்கு இந்திய மொழின்னு கேட்டால் எங்கே
இல்லை, எங்கேயுமே குறிப்பாக ஹிந்தி தான் படிக்கணும்னு சொல்லலை நாங்கள். நீங்கள் தான் இப்படி எடுத்துக்கிறீங்க. தமிழ்நாடு வந்து அரசியல் நோக்கத்தோட ஹிந்தி ஹிந்தின்னு திரும்ப அதை கொண்டு வராங்க.
இல்லை, நீங்கள் நியூ எஜுகேஷன் பாலிசியில் ஒட்டுமொத்த இந்தியாவோட எந்தெந்த மாநிலங்களில் என்னென்ன 3 மொழி எடுக்க போகிறாங்கன்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க.
ம் ம்.
அதில் பார்த்தீங்க அப்படின்னா ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்தில் எல்லாமே ஹிந்தின்னு தான் போட்டு வச்சுருக்காங்க.
அதான், பட் திரும்ப அது மக்கள் சாய்ஸாக தானே இருக்குது, அவங்க தானே விரும்புகிறாங்க அது அந்த ஊர் மக்கள்.
இல்லை, இவங்க என்ன சர்வே எடுத்திருக்காங்க இது வரைக்கும் நியூ எஜுகேஷன் பாலிசிக்காக பீப்புள்ஸ்க்கு மத்தியில் இது வரைக்கும் என்ன சர்வே எடுக்கப்பட்டிருக்கு?
எதன் அடிப்படையில் வந்து இங்கே இருக்கிற மக்கள் இந்த மொழியை சார்ந்தவங்கன்னு என்ன டேட்டா இருக்கு உங்ககிட்ட?
அண்ணாமலை அவர்கள் சொல்லும்பொழுது
நீங்கள் கடைசி 10 வருஷத்தில் வந்து சென்சஸும் எடுத்தது கிடையாது, சென்சஸ் எடுக்கலை. இல்லை லிங்குவிஸ்டிக்கல் சர்வே நடத்தியிருக்கணும்.
எந்த டேட்டா இல்லை, எந்த டேட்டா எந்த ரிப்போர்ட்டுமே இல்லாமல் கவர்மெண்ட் அஃபீஷியலாக எப்படி?
லிங்குவிஸ்டிக்கல் சர்வே நடத்தியிருக்கணும். உங்கள்கிட்ட சர்வே ரிப்போர்ட்டும் கிடையாது.
ம்
அப்போது ஹிந்தியை பூர்வீகமாக இல்லாத மாநிலங்கள் வந்து ஹிந்தியில் வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறத வந்து எப்படி நீங்கள் எடுத்துக்குவீங்க? இப்போ தமிழ்நாட்டில் ஹிந்தி பேசுகிறவங்களும் இருக்கலாம், பர்சன்டேஜ் வைஸாக அவங்க கம்மியாக இருப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் தமிழ்நாடு வந்து ஹிந்தி பேசுகிறாங்கிற ஒரு பொத்தாம் பொதுவாக எடுத்துக்க முடியாதுல்ல, அதுதான் அங்கே பிரச்சனையே.
ம் பட் அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லும்போது ஏசர் ரிப்போர்ட் மாதிரி நிறைய உதாரணம்லாம் கொடுக்குறாரு, சர்வேஸ்லாம் இருக்குது ஏசர்.
இல்லை, ஏசர் ரிப்போர்ட் எவ்வளோ பெரிய பேத்தல் அப்படிங்கிறத பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அடித்து உடச்சிட்டாரு. ஸோ அண்ணாமலைக்கு எப்படியுமே இப்படி ஒரு ரிப்போர்ட் கிடச்சிரும் பேசுகிறதுக்கு. அதனால் வந்து தமிழக அரசியலை பெருசாக வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுமானா இல்லைன்னு தான் சொல்லணும்.
ஓகே, இப்போ ஏசர் ரிப்போர்ட் மாதிரி, ஆமாம், ஏசர் ரிப்போர்ட் வந்து அது கிட்டத்தட்ட ஒரு டீபங்க் மாதிரியே அன்பில் மகேஷ் அவர்கள் பேசினாங்க. ஸ்டில் அண்ணாமலை கிட்ட அவருடைய தரவுகள் வந்து அவர் ஸ்டாண்டர்டாக வச்சிருக்காரு. இந்த போட்டி ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும்போது இது முடியறதுக்குள்ளேயே, இந்த ஹீட் முடியறதுக்குள்ளேயே அடுத்து Delimitation அப்படின்ற டாபிக் ஆரம்பிச்சது. So fair delimitation for Tamil Nadu அப்படின்னாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சொன்னது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய இருக்கைகள் குறைக்கப்படலாம், இங்கே வந்து எம்பிஸ் குறைக்கப்படலாம் அப்படின்னாங்க. அப்புறம் இல்லை குறைக்கப்பட மாட்டாது, நீங்கள் வந்து பாப்புலேஷன்ற ஒரு டாப்பிக்கே கிடையாது, ப்ரோ ரேட்டாக தான் நாங்கள் சொன்னோம் அப்படின்ன உடனே இங்கே இருக்கிற நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒருவேளை எங்களுக்கு குறைக்காம நீங்கள் அதிகப்படுத்தினீங்க மற்ற மாநிலங்களுக்குன்னா அப்போ எங்களோட ரெப்ரசன்டேஷன் பர்சன்டேஜ் குறையும், 7 பாயிண்ட் சம்திங் இருக்குது அது குறையும் அப்படின்னாங்க. ஸோ இப்போ டீலிமிட்டேஷனில் வந்து அனாவசியமான ஒரு பதட்டத்தை இல்லை தேவையில்லாத ஒரு பயத்தை நம்ம ரொம்ப சீக்கிரமாகவே எடுத்துக்கிறோமா தமிழ்நாட்டில்?
இப்போது சமச்சீரான வளர்ச்சி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நீங்கள் சாப்பிட்றீங்க, ஒரு உடம்புல ஒரு பாதி மட்டும் வளருது, அடுத்த பாதி வளரலைங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போது 1952லேருந்து 3 டைம் வந்து திருத்திட்டாங்க. சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் 3 டைம் வந்து தொகுதியை வந்து மறுசீரமைப்பு பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்க மக்களவை தொகுதிகளில் 3 டைம் பண்ணும்போதுமே வந்து கூட்டிகிட்டு தான் வந்திருக்கு. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, மக்கள் தொகையை வந்து கட்டுப்படுத்தியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் மத்திய அரசு இருந்தபோது, குறிப்பாக இந்திரா காந்தி அவர்களோட பீரியடில் முதல்ல வந்து மக்கள் தொகை கட்டுப்பாட்டை கையில் எடுப்போம், ஒரு எமர்ஜென்சி பீரியடாக வந்து அதை எமர்ஜென்சியாக வந்து அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ட்டு அதை பண்ணி முடித்தாங்க. இன்னொரு வரைக்கும் அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்த ஒரு 25 வருஷத்துக்கு வந்து இந்த மக்களவையை வந்து மறுசீரமைப்பு பண்ண வேண்டாம் அப்படின்னு ஒரு கோரிக்கை கொண்டு வந்தாங்க 75ல.
ம்
அது முடிஞ்சதுக்கப்புறம் வாஜ்பாய் கவர்மெண்ட்லையும் திருப்பி அதே சொன்னாங்க, இன்னும் வந்து இந்தியாவில் வந்து அந்த மக்கள் தொகை பெருக்கம் வந்து ஒரு பெரிய த்ரெட்டு, ஸோ இப்போதைக்கு இதை பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு 2001லையும் மறுபடியும் ஒரு 25 வருஷம் போஸ்ட்போன் பண்ணாங்க.
ம் ம்
இப்போ 2025ல் இந்த வருஷத்தில் வந்து அவங்க போட்ட அந்த பீரியட் முடியுது. ஸோ இன்னைக்கு இந்த வருஷம் மறுபடியும் அவங்க கையில் எடுக்கிறாங்க. இன்னொன்று அவங்க சொல்கிற மாதிரி ப்ரோரேட்டா அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு எங்கேயாவது யாராவது சொன்னாங்களா?
ப்ரோரேட்டா ப்ரோரேட்டா அப்படின்னு பேசுகிறாங்க. ம்
ப்ரோரேட்டாங்கிறதுனா அப்படின்னா என்னன்னு கேட்டால் யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. ப்ரோரேட்டா அடிப்படையில் நாங்கள் மாற்றுறோம்,
அதாவது ப்ரோரேட்டாக்கான வரையறையாக அவங்க சொல்லலை, என்ன உள்ள டேட்டா வச்சு என்ன இன்சைட்டை வச்சு அவங்க எடுக்க போகிறாங்கன்றத சொல்லலை. ம்
அந்த நீங்கள் எதன் அடிப்படையில் மாற்ற போறீங்கன்னு சொல்லலை.
திருப்பி வந்து ஆராசா மாதிரியான எம்பிக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போது நீங்கள் எங்கள் ஒட்டுமொத்த இந்தியாவில் என்ன சொன்னீங்க அப்படின்னா மக்கள் தொகையை கட்டுப்பாட்டில் வைக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிங்க. நாங்கள் அதுக்கான நடவடிக்கைகள் எடுத்தோம். ஒட்டுமொத்தமாக ரூரலில் இதை பற்றின விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்த்தோம்.
ம்.
இன்றைக்கி நாங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து நிற்கிறோம். நீங்கள் சென்ட்ரலில் பண்ணாமல் விட்ட தப்புக்காக இன்றைக்கி நீங்கள் எங்களை தண்டிப்பீங்களான்னு தான் கேட்குறாங்க.
இல்லை, அகைன் அப்போ நீங்கள் சொல்கிறது வந்து அகைன் பாப்புலேஷன் தான் சொல்கிறீங்க.
ம்
பாப்புலேஷன் கிடையாது அப்படின்றாங்க. இன்ஃபேக்ட் இங்கே அமித்ஷா அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கட்சியை சேர்ந்த அவருடைய பேரை மறந்துட்டேன், மன்னிக்கணும்.
ம் ம்
அவர் பேசும்போது இதே வார்த்தை தான் அவங்க சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஜனத்தொகை அடிப்படையில் அப்படின்னு உடனே அண்ணாமலை வந்து எழுந்து வந்து மாத்துறாரு, ஜனத்தொகை அடிப்படை கிடையாது, ப்ரோரேட்டா அப்படின்ட்டு. அப்போ அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, ஜனத்தொகைன்ற கான்செப்டை நீங்கள் எடுத்துகிட்டு போகாதீங்க, ப்ரோரேட்டா தான் அப்படின்ட்டு. அப்போ நம்ம வந்து திரும்ப திரும்ப ஜனத்தொகைன்ற ஒரு விஷயத்துக்குள்ளேயே பேசிகிட்டே இருக்கோம் அப்படின்ற கேள்வி தானே வருது.
இல்லை
ஜனத்தொகை கிடையாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க, ஜனத்தொகை அடிப்படையில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
இல்லை, நீங்கள் தெளிவாக ஒன்று பேசும்போதே அதில் வந்து ஒரு குதர்க்கமான ஒரு பாயிண்ட்டை தான் உள்ள வச்சிருக்க போகிறீங்க. நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் ப்ரோரேட்டான்னு சொல்கிறதே முதல்ல நீங்கள் யாரும் தெளிவுபடுத்தலை.
ம்
எந்த எம்பியுமோ இல்லை வந்து சென்ட்ரலில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நபருமே வந்து இந்த அடிப்படையில் வந்து தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும்னு இது வரைக்கும் பேசலை.
ம்
ஆனால் வந்து மறுசீரமைப்பு அவசியம்னு மட்டும் பேசிக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம்,
அதை தெளிவுபடுத்தணும்ல பொதுவெளியில், இந்த அடிப்படையில் வந்து பிரிக்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து புது பார்லிமெண்ட்டில் 888 சீட்டு நாங்கள் உருவாக்கிட்டோங்கிறதுக்காண்டி வந்து இதை பண்ணலாமா?
இல்லை, அதுவுமே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எப்படி அந்த நம்பர் ஆஃப் சீட்ஸுக்கு ஒரு கன்க்ளூஷனுக்கு வரீங்க? நிறைய பேர் விவாதங்கள்லையும் கேட்கறது தான், உள்ள எத்தனை சீட் இருக்குன்னு நீங்க எண்ணி பார்த்தீங்களா, எப்படி தெரியும், நீங்க ஏன் வந்து அது ரெண்டு அவையும் கூடும் பொழுது உட்காந்து பேசுறதுக்கானது, அதை பத்தின டெஃபினிஷன் அவங்க தான் கொடுக்கணும், நீங்களே எடுத்துக்காதீங்க அப்படின்றாங்க.
ம்
ஆனா இப்படி சொல்லக்கூடியவர்கள் வந்து இப்போ இந்த அனைத்து கட்சி கூட்டம் ம்
இல்லை, மக்களவை திறந்து வைக்கும் போது நரேந்திர மோடி அதை பேசியிருந்தார்.
ம்
888 அவை வந்து 888 சீட்டு இது வந்து மக்களவையில் இருக்குது அப்படின்ட்டு. ரெண்டு மக்களவை மாநிலங்களும் சேர்ந்ததுக்கு தனியாக ஒரு அறை இருக்குது. அதில் கிட்டத்தட்ட 1854 சீட்டு இருக்காங்க. அதை நம்ம குழப்பிக்க முடியாதுல்ல.
இல்லை, இது எனக்கு புரியுது. ஆனால் என்னன்னா, இவ்வளவு பிரச்சனை நடந்தும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கூட இதை பற்றி தெளிவுபடுத்துங்க, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியும் பாஜக தரப்புல மாநிலத்திலையும் சரி மத்தியிலையும் சரி இவ்வளோ அமைதி காக்கிறதுக்கான ரீசன் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இதை பற்றி ஒரு தெளிவு கொடுக்காம.
அவங்களுக்கும் ப்ரோரேட்டானா என்னன்னு தெரியாமல் இருக்கும்.
ஸோ இப்போ டீலிமிட்டேஷன்னால வந்து இந்த பாதிப்பு இருக்குது அப்படின்றத திரும்ப தமிழ்நாடு தான் ஃபஸ்ட்டு அதை எடுக்கிறோம், நம்ம தான் பேசுகிறோம் அதிகமாக. இதை எல்லாத்துலேயுமே வந்து ஒத்து போகாமல், எல்லாத்துலேயுமே நான் வந்து தனிச்சிருக்கணும், எல்லாத்துலேயுமே நான் வந்து ஒரு இப்போ எல்லாரும் ஒத்துக்கிட்டாலும் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு போக்கை தமிழ்நாடு கடைபிடிச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டி வைக்கிறாங்க.
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனியான ஒரு கலாச்சார கூறு இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு தேவைகள் இருக்கும்.
ம்
அதை தான் வந்து நீங்கள் பாதுகாக்கணுமே தவிர, ஒரு இந்திய ஒன்றியம்ங்கிறது வந்து எல்லாரோட ஆலோசனைகளையும் கேட்டு பெறணும். நீங்கள் ஒன்று இந்த இப்போவுமே வந்து ரூல் ஃப்ரம் அப்பர் குரூட்டுங்கிற மாதிரி நீங்கள் மேலேருந்து ஆர்டர் மட்டும் போட்டே இருக்கிறீங்க அப்படின்னா கீழே இருக்க எல்லாரும் கேட்கணுங்கிறதே வந்து ஒரு டிக்டேட்டர்ஷிப் தான்.
ம்
நான் இது அடிப்படையில் இதை பண்ண போகிறேன். நீங்கள் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை இப்போ சிஎம் ஸ்டாலின் நடத்தின மாதிரி நீங்கள் ஒன்று நடத்துங்க, இதன் அடிப்படையில் நாங்கள் பிரிக்கலான் இருக்கோம், உங்களோட சஜஷனை சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு கேட்டால் தான் அது ஒரு நல்ல அரசு.
ஓகே.
இப்போ நீங்கள் வக்பு வாரிய போர்டுக்கே வந்து நைட்டு 10 மணிக்கு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு நாளை காலைல 10 மணிக்குள்ளார வந்து இது பற்றின கருத்து சொல்லுங்கள் அப்படின்னா 650 பேஜை 10 மணிக்கு கொடுத்து அடுத்த நாள் 10 மணிக்குள்ள யார் படிப்பா?
சிட்டி ரோபோட் மாதிரி இப்படி தான் படித்தாலும் நீங்கள்.
அப்படி ஆளுங்க தான் படிக்க முடியும்.
ம்.
நீங்கள் இப்படி தான் வந்து எதிர்கட்சிகளை ஹேண்டில் பண்ண போது இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் இப்போ ஃபேஸ் பண்ண தான் ஆகணும்.
ஓகே. ஸோ கல்வி சார்ந்த விஷயங்களில் வந்து எப்படி இருந்தாலுமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாத ஒரு சூழல் எல்லா கட்சிகளுக்குமே இருக்குது.
தமிழ்நாடு இது வரைக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணதே கிடையாது, இனிமேயும் பண்ணாதுன்னு எதிர்பார்க்கலாம்.
பண்ணதே கிடையாது. ஓகே. ஆமாம், எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் இங்கே எந்த கவர்மெண்ட் வந்து எஜுகேஷனுக்கு அதிக முக்கியத்துவம் தராங்களோ அது இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் பார்ட்டி அவங்களுக்கு தான் வந்து இங்கே ஒரு செல்வாக்கு இருக்கும். எஜுகேஷனை வந்து எந்த ஸ்டேட்ஸில் இவ்வளோ கணக்கு பண்ணுறாங்கன்னு தெரில, ஆனால் நம்ம ஊரில் அந்த பிஹேவியர் உண்டு. இவங்க வராங்கன்னா எஜுகேஷன் லோனில் ஆரம்பித்து லோன் யார் தள்ளுபடி பண்ணுவோம் அதில் ஆரம்பித்து என்னென்ன கொடுப்பாங்க பசங்களுக்குன்ற வரைக்கும்.
அதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா மதிய உணவு ஆரம்பித்தாங்க, அப்புறம் சத்துணவாக மாறிச்சு, அப்புறம் முட்டை கொடுத்தாங்க, அப்புறம் ட்ரெஸ்ஸு கொடுத்தாங்க, செப்பல் கொடுத்தாங்க, புக்ஸு கொடுத்தாங்க.
ம். சத்துணவாக மாறிச்சு. ம். ம். சைக்கிள், லேப்டாப்பு.
அப்படி அவனை என்னென்னலாம் வந்து படிக்க வைக்க முடியுமோ எல்லா வழியிலையும் கவர்மெண்ட் தொடர்ந்து முயற்சிட்டே வருது. தமிழகத்தை ஆண்ட எல்லா கட்சிகளையுமே சொல்கிறேன் நான், முயற்சிக்கிட்டே வருது. நீங்கள் இவ்வளோ பின்னாடி இருந்துட்டு திடீர்னு வந்து இல்லை இல்லை இந்த ரூட்டுக்கு வாங்கன்னு சொல்லி நல்லா போய்கிட்டு இருக்கவனையும் எடுத்து நடுத்தர நிறுத்துற வழி தான் வந்து இந்த வழி.
இந்த கொஞ்ச நாட்களில் ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்கிற நிறைய பேர் வந்து சமூக வலைதளங்கள் மூலமாக அஃபீஷியலாக ஒரு பார்ட்டியாவோ இல்லை ரெஜிஸ்டர்ட் ஆர்கனைசேஷனாவோ இல்லாமல் லூஸாக சமூக வலைதளம் மூலமாக இல்லை தமிழ்நாடு வந்து ஏதோ ஒரு இடத்துல கரெக்டாக இருக்குன்னு தான் தோணுது, நான் வந்து இந்த திராவிடம்ன்ற கான்செப்டையோ இல்லை டிஎம்கே ஏடிஎம்கே இதெல்லாம் நான் ஏற்றுக்கல, பட் எங்கேயோ அவங்க ஓரளவு கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்களோ தோணுது அப்படின்ற மாதிரி ஒரு பார்வைக்கு வராங்க நம்ம பார்க்க முடியுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை அக்ரியபிள் சுச்சுவேஷன்ஸ், ஃபேவரபிள் சுச்சுவேஷன்ஸ் எதிர்காலத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை இப்போது மோடி ஆட்சி அமைச்சதுக்கப்புறம் என்ன சொன்னார் அப்படின்னா செல்ஃப் ரிலையன்ட்டுன்னார்.
ம்.
இந்தியாவுக்கான தேவைகளை வந்து ஆத்ம நிர்பர், நமக்கான தேவைகளை நம்மளே வந்து சரி செஞ்சுக்குவோம்.
ஆத்ம நிர்பர்.
அதனால தான் மேக் இன் இந்தியா திட்டத்தை வந்து கொண்டு வந்தார்.
ம்.
பொதுவாக வந்து ஒரு நாடு வந்து அடுத்த கட்டத்துக்கு போகுது அப்படின்னா, இல்லை வளர்ச்சி அடைய போகுது அப்படின்னா, அவங்க வந்து தன்னோட R&Dயில் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணணும், ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணணும்.
ஸ்பெண்ட் பண்ணும். ம்.
இந்தியா அதோட மொத்த ஜிடிபியில் 6% தான் வந்து அதோட R&Dக்கு செலவு பண்ணுறாங்க. மெக்சிகோ தான் வந்து 6% பண்ணுது. நீங்கள் சீனா வந்து காம்பிடென்ஸாக எடுக்கக்கூடிய நாடு, சீனா அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும், நீங்கள் பண்ணுறது கிடையாது.
ம்.
மேக் இன் இந்தியாவில் வந்து உங்களுக்கு நீங்கள் உற்பத்தி பண்ண போறீங்க அப்படின்னா அதோட கன்சியூமர்ஸ் யாருன்னு உங்களுக்கு அடையாளம் தெரியணும். நமக்கு இந்நேரம் வரைக்கும் நம்ம ஐஃபோன் மேனுஃபேக்சர் பண்ணுறோன்னா எலக்ட்ரானிக்ஸ் கூட்ஸ் வந்து சீனாலேருந்து வருது.
ம்.
நமக்கிட்ட ரா மெட்டீரியல் கிடையாது. நம்ம வெளியிலேருந்து பொருட்களை வாங்கி தான் பண்ணி கொடுக்க போகிறோம்.
கொரியன் குட்ஸு, சீனா குட்ஸு. ம்.
வெளியிலேருந்து வாங்கி அதை நம்ம அசம்பிள் பண்ணி தான் கொடுக்க போகிறோம்.
ம்.
ஸோ நமக்கு இன்னும் அந்த மேக் இன் இந்தியா திட்டம்ங்கிறதே வந்து இன்னும் ஒரு ஃபுல்ஃபில் ஆக முடியாத ஒரு சூழலில் தான் இருக்குது. நம்மளால் இன்னும் ஜாபை கொடுக்க முடியல. தமிழ்நாடை தாண்டி வட மாநிலங்களில் கடுமையான வேலைவாய்ப்பு இஷ்யூ பெருசாக போய்கிட்டு இருக்கு. இராணுவ கடைசியில் இராணுவத்துக்கு கடைசியில் இராணுவத்துக்கு ஆள் எடுக்கிறதுக்குள்ள கூட ஒரு பெரிய பிரச்சனையாச்சு ஜார்க்கண்டில்.
ம். ம்.
ஸோ அப்படி ஒரு சூழலில் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சிருக்கலாம். அவங்க ஆல்ரெடி வந்து ஒரு குட் ஸ்டேட்டில் இருக்காங்க.
இப்போ வந்து அவங்க திருப்பி இதை கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அப்போ இதுவும் சரியாக இருக்குமோ அவங்களோட பார்வை அப்படிங்கிறது தான் அந்த மக்களோட கருத்தாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ இந்த டீலிமிட்டேஷனாக இருக்கட்டும், இல்லை மற்ற இஷ்யூஸாக இருக்கட்டும், தமிழ்நாடு தன்னுடைய முடிவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் எந்த கட்சி வந்தாலும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. பட் இதுக்கப்புறம் மற்ற மாநிலங்களில் நமக்கு சப்போர்ட் வருதா இல்லை அங்கே அரசியல் சூழல் என்னவா இருக்குன்றதை பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
இப்போது அது சம்மந்தமாக தான் வந்து தென் மாநில அந்த கூட்டு நடவடிக்கை குழுவை வந்து எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. முதல்வர் வந்து தென் மாநில முதல்வர்கள் நேரடியாக சந்தித்து அதுக்கான விளக்கத்தையும் கொடுப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி மாறுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து தான் பார்க்கணும்.
பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து என்ன அப்டேட்டோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நன்றி.